இன்றைய மன்னா. ஈசாக்கு கிறிஸ்துவின் மாதிரியாக இருத்தல். வேத வசனங்கள். ஆதியாகமம் 22:2. அப்பொழுது அவர், உன் புத்திரனும் உன் ஏகசுதனும் உன் நேசகுமாரனுமாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்துக்கொண்டு மோரியா தேசத்துக்குப் போய், அங்கே நான் உனக்குக் குறிக்கும் மலைகள் ஒன்றின்மேல் அவனை தகனபலியாக பலியிடு என்றார். ஆதியாகமம் 22:10. பின்பு ஆபிரகாம் தன் குமாரனை வெட்டும்படிக்குத் தன் கையை நீட்டிக் கத்தியை எடுத்தான். யோவான் 3:16. ஏனெனில் தேவன் தம்முடைய ஒரேபேறான குமாரனுக்குள்ளாக விசுவாசிக்கிற எவனும் அழிந்து போகாமல் நித்திய ஜீவனைப் பெறும்படி அவரை தருமளவுக்கு இவ்வளவாய் உலகத்தை அன்பு கூர்ந்தார். ஊழியத்தின் வார்த்தைகள். ஈசாக்கு கிறிஸ்துவை மாதிரியாக காட்டினான். ஈசாக்கு ஆபிரகாமின் ஒரே மகன். இது கிறிஸ்துவை தேவனின் ஒரே மகன் என்று குறிக்கிறது. ஈசாக்கு ஆபிரகாமின் அன்பு மகன், கிறிஸ்து பிதாவானவர் பிரியமாயிருந்த அவருடைய நேசகுமாரன். ஆதியாகமம் 22 இல் முழு வளர்ச்சியடைந்த மனிதனாகிய ஈசாக்கு மரணம் வரை கீழ்ப்படிந்திருந்ததை காண்கிறோம். இந்த அத்தியாயத்தின் பதிவின்படி ஈசாக்கை பலி செலுத்தும் விஷயத்தில் ஆபிரகாம் தன் மனைவி சாராவிடமோ அல்லது தன் மகன் ஈசாக்கிடமோ ஆலோசனை கேட்கவில்லை. ஆபிரகாம் தன் மகனை எடுத்து விறகுகளை அவன் மீது வைத்து மலையின் மேல் கொண்டு சென்று கட்டி பலிபீடத்தின் மீது கிடத்தினார். ஈசாக்கு எதையும் சொல்ல வாய்ப்பளிக்கவில்லை. ஆனால் ஈசாக்கு தன் தந்தையின் விருப்பத்தை ஏற்றுக்கொண்டு மரணம் வரைக்கும் கீழ்ப்படிந்தார். அதேபோல் கர்த்தராகிய இயேசு மரிக்கவிருந்தபோது, என் சித்தத்தின்படி அல்ல, ஆனால் உம் சித்தத்தின்படி என்றார். ஈசாக்கு பலிபீடத்திற்கு கீழ்ப்படிந்தார். மலையின் அடிவாரம் வரை தந்தையை பின்தொடர்ந்தது மட்டுமல்லாமல் விறகுகளை எடுத்து கட்டப்படுவதிலும் அவருக்கு கீழ்ப்படிந்தான். அவன் எதிர்க்கவில்லை. தந்தை அவனை பலிபீடத்தின் மீது கிடத்தி கத்தியை எடுத்து அவரை கொல்ல கையை நீட்டியபோதும் அவர் கலகம் செய்யவில்லை. அவன் மரணம் வரைக்கும் கீழ்ப்படிந்தான். பழைய ஏற்பாட்டில் சித்தரிக்கப்பட்டுள்ளபடி ஈசாக்கின் இந்த அம்சங்கள் அனைத்தும் கிறிஸ்துவின் ஒரு மாதிரியாக கருதினால், அவை இறையாண்மையுடன் ஒழுங்கமைக்கப்பட்டிருந்தன, புதிய ஏற்பாட்டு வெளிப்பாட்டின் தெளிவான வார்த்தையுடன் பொருந்துகின்றன என்பதை காண்போம். ஆமென்.